வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகப் பெருமான் பாதம் பற்றி வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன் ஐம்பது வகையான பொருத்தங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்கண அதிபதி, இப்போ லக்கண அதிபதி வந்து லக்கணத்திலேருந்து ஆறு எட்டு பனிரெண்டு இந்த வீட்டில் மறையக்கூடாது. அப்புறம் ராசிக்கு அதிபதியான சந்திரன் அவர் வந்து அதே மாதிரி லக்கணத்திலேருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விதிவிலக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அந்த வீட்டில் அந்த கிரகங்கள் மறைஞ்சிருந்தால் கூட அந்த வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்காது, அது நல்லபடியாக வேலை செய்யும்னு ஒரு விதிவிலக்கு இருக்குது. இப்படி பொருத்தம் பார்க்குறதுல ஒரு ஐம்பது வகையான பொருத்தங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ வந்து ஒரு பொருத்தம் பார்க்குறதுல வந்து ஒரு பத்து பதினஞ்சு வகையான பொருத்தம் வந்து கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு ஐம்பது வீடியோ இருக்குது, அதை தொடர்ச்சியாக போடுறேன். நன்றி, வணக்கம்.